அன்பர்களே வணக்கம். மெகா தொலைக்காட்சி அன்பர்களுக்கு இனிய போகி பண்டிகை நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினம் பதிமூணு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை, திருவாதிரை நட்சத்திரம். சிலர் உழைக்கின்றார்கள், கோடி கோடியாக வருகிறது, வசதியோடு நல்லபடியாக வாழுகின்றார்கள். சிலருக்கு அவர்கள் திறமையில் குறையில்லை, மிக கடுமையாக ஓடி ஓடி உழைக்கிறார்கள். ஆனால் அவர்கள் சம்பாதிப்பது, அவர்கள் பணம் பெறுவது, கூலியாக பெறுவது உணவுக்கே போதவில்லை. அன்றாடம் காய்ச்சி என்ற ஒரு பெயரைத்தான் அவர் எடுக்கிறார். இது ஏன்? சாஸ்திரம் சொல்லுகிறது. இதில் முக்கியமான ஒரு குறிப்பு இருக்கிறது, அதையும் சொல்லுகிறேன். பத்துக்கு உடையவன் அஷ்டமாதிபதி நட்சத்திரம் பெற்று பதினோராம் வீட்டில் இருக்க, அந்த பதினொன்னுக்கு உடையவன் விரயஸ்தானம் பெற அவனுக்கு போதுமான கூலி கிடைக்காது. அன்றாடம் காட்சியாகத்தான் கடைசி வரை இருப்பார். கடன்காரனாக தனது வாரிசுகளுக்கு தன் கடனையே சொத்தாக கொடுத்துவிட்டு செல்வான். ஏன்? பத்துக்குடையவன் தொழில் ஸ்தானாதிபதி, அவன் பதினொன்றில் இருக்கிறான். இதை மட்டும் வைத்து பார்த்தால் தொழிலில் லாபம் அப்படித்தானே சொல்ல வேண்டும். நான் சொன்னேனே ஒரு முக்கிய விஷயம் என்று, அது இதுதான். பத்துக்குடையவன் பதினொன்றில் இருந்தால் லாபம், தொழிலில் லாபம் என்றுதான் சொல்ல வேண்டும், சொல்லுகிறார்கள் பலர். தவறியது என்ன? அவன் யாருடைய நட்சத்திரம் பெற்றான் என்பது. அஷ்டமாதிபதி நட்சத்திரம் பெற்றான். பத்துக்குடையவன் அஷ்டமாதிபதி நட்சத்திரம் பெற்றால் அந்த நஷ்டம், அந்த கஷ்டம், ஏமாற்றம் எதில் வரும்? அந்த லாபத்தில் வரும். லாபத்தில் நடக்க வேண்டும்.
இந்த சூட்சமத்தை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஒரு கிரகம் யாருடைய நட்சத்திரம் பெற்றிருக்கிறது என்பது மிக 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 முக்கியம். லாபஸ்தானத்தில் அமர்ந்தும் லாபம் கிடைக்கவில்லையே. எனவே யாருடைய நட்சத்திரம் பெற்றான் என்பது மிக முக்கியம். சரி, பத்துக்குடையவன் அஷ்டமாதிபதி நட்சத்திரம் பெற்று பதினொன்றில் அமர்ந்தான். தவறு, பெரும் தவறு. பற்றாக்குறைக்கு லாபாதிபதி விரயஸ்தானம் பெற, விரயஸ்தானம் பெற என்று சொன்னால் அவன் கையில் காசு தங்கக்கூடாது, ஒரு பைசா மிஞ்சக்கூடாது. அடுத்த நாள் டீக்கு அடுத்தவனை எதிர்பார்க்க வேண்டும். இதுதான் சட்டம், ஜோதிட சட்டம். டீ அல்ல, அந்த காலத்தில் டீ இருக்காது. அடுத்த நாளுக்கு இவனுக்கு கடன் வாங்க வேண்டும், ஏதோ ஒன்று செய்ய வேண்டும். பண கஷ்டம் உண்டு. அன்பர்களே, இந்த ஸ்லோகத்திலிருந்து நாம் அறிந்து கொண்ட ஒரு முக்கியமான ஒரு கருத்து என்ன? பத்துக்குடைவன் பதினொன்றில் அமர்ந்தாலும் நஷ்டம் வந்ததே காரணம் என்ன? அவன் அஷ்டமாதிபதி நட்சத்திரம் பெற்றதால். இனி பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, புத்திசாலித்தனமாக யோசித்து இந்த நிலை நீடித்தால் நாளைய தினம் அத்தகைய கஷ்டங்கள் வரலாம் என்று யூகித்து அதை தவிர்த்திடும் உங்கள் முயற்சி வெற்றியை கொடுக்கும். ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கு மேலுள்ள பெரியவர்களை மிகவும் கவருவீர்கள். உங்களை அவர்கள் விரும்புவார்கள். அதற்கு காரணமாக இருக்கப் போவது உங்கள் பேச்சு. கனிவான, உண்மையான, தன்மையான உங்கள் பேச்சால் எல்லோரையும் கவருவீர்கள் இன்று. மிதுன ராசி அன்பர்களே, காரியத்தில் கண்ணாயிருந்து எடுத்த காரியத்தை நீங்கள் நல்லபடியாக முடிக்கும் நாள் இந்த நாள். இந்த நாள் நீங்கள் ஒரு சாதனையை நிகழ்த்துவீர்கள். கடகராசி அன்பர்களே, நாளைய தினம் இப்படி இருக்குமா அப்படி இருக்குமா எப்படி இருக்கும் என்பதில் ஒரு பெரும் குழப்பம் இன்று உங்களுக்கு ஏற்படும்.
சிம்ம ராசி அன்பர்களே, ஒரு புது அணுகுமுறையை இன்று பயன்படுத்துகின்றீர்கள். பயன்படுத்தி லாபம் பெறுகின்றீர்கள் நல்லபடியாக. புதிய அணுகுமுறை, இன்று நீங்கள் கையாளும் புதிய அணுகுமுறை உங்களுக்கு பெருத்த லாபத்தை கொண்டு வந்து சேர்க்கும். கன்னிராசி அன்பர்களே, கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை, ஒப்புக்கொள்கிறோம். கூடி உழைத்தால் கோடி பொன், அது இன்று உங்களுக்கு நடக்கிறது. வேண்டப்பட்டவர்களோடு உறவுகளோடு இணைந்து ஒரு பணி செய்து அதில் பெரும் லாபத்தை நீங்கள் பார்க்கும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய தினம் வினோதமாக அதே நேரத்தில் மிகவும் நல்லபடியாக எல்லோரும் போற்றும்படியாக செயல் செய்து நடந்து சில நாட்களாக வருத்தி கொண்டிருந்த ஒரு துன்பத்தை தொல்லையை அகற்றுகின்றீர்கள். நல்ல நாள். விருச்சக ராசி அன்பர்களே, இன்று சற்றே உங்கள் பெயரை நீங்களே கெடுத்து கொள்ளக்கூடும். எப்படி என்றால், ஒரு புது அணுகுமுறையில் செயல்பட்டு அந்த அணுகுமுறை சற்றே தவறான அணுகுமுறையாக இருப்பதால் இது நடக்கலாம். போதிய கவனம் தேவை. தனுசு ராசி அன்பர்களே, நீங்கள் வேலை செய்யும் இடத்தில் சுற்றுப்புறத்தில் ஜனரஞ்சகமான இடங்களில் புகழ் பெறுவீர்கள். இந்த புகழுக்கு காரணம் நீங்கள் பெற்றிருக்கும் விசேஷ திறமையே அதற்கு காரணமாக அமையும். மகர ராசி அன்பர்களே, சந்தர்ப்பம் ஒரு சக்தியை உங்களுக்கு கொடுக்க அதை பயன்படுத்தி நீங்கள் செயல்பட்டு உங்களுக்கு வேண்டியதை பெற்றுக்கொள்வீர்கள் என்று சந்தர்ப்பம் இன்று உங்களை நல்ல திறமைசாலியாக செதுக்கும்.
கும்பராசி அன்பர்களே, இன்று கண்டிப்பாக உங்கள் பேச்சில் கவனம் தேவை. பேசக்கூடாத ஒரு பேச்சை பேசக்கூடாத இடத்தில் இன்று நீங்கள் பேச இருப்பதாக காட்டுகிறது. தவிர்த்திட முயலுங்கள். மீனராசி அன்பர்களே, தேவையான ஒரு திறமையை பெற்றுக்கொள்ளும் நாள் அல்லது அதை வளர்த்து கொள்ளும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. இதன் காரணமாக உங்கள் புகழ் கூடும். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.